மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. சிம்பாப்வே மற்றும் இந்திய அணிக்கு இடையிலான 20-20 போட்டிகள் 5 போட்டிகள் கொண்ட தொடரில் இப்பொழுது இந்திய அணி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சிம்பாப்வேக்கு எதிராக விளையாடி வருகிறது. ஏற்கனவே உலக சாம்பியனாக கருதப்படுகிற இந்திய அணி அனுபவம் வாய்ந்த வீரர்களுக்கு ஓய்வளிக்கப்பட்டு இப்பொழுது சுப்மன் கில் தலைமையிலான இளம் அணி சிம்பாப்வேக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அந்த போட்டியை பொறுத்தவரையில் நேற்றைய தினத்தில் நடைபெற்ற முதலாவது போட்டியில் 13 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் சிம்பாப்வே வீழ்த்தியிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க இந்திய அணியை. ஆகிய 1-0 என்ற அடிப்படையில் இன்றைய போட்டி அராரே மைதானத்தில் ஆரம்பமாய்ந்து இரண்டாவது போட்டியாக இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இந்திய அணி முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே சுப்மன் கில் தலைமையிலான இந்த அணி எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டாவது போட்டியில் களமிறங்கி சுப்மன் கில் 2 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். 1.2 பந்து வீச்சில் 10 ஓட்டங்களுக்கு முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்ட நிலையில் இரண்டாவது விக்கெட்டுக்காக எப்படியாவது சிறந்த இணைப்பாட்டம் தேவை என்ற அடிப்படையில் அபிஷேக் சர்மா மற்றும் ருத்ராஜ் கேக்வாட்டுக்கு இடையிலான 76 பந்துகளை மாத்திரம் எதிர்கொண்டு இரண்டாவது விக்கெட்டுக்காக 137 ஓட்டங்களை விரைவாக பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இந்த சிறப்பான இணைப்பாட்டம் இந்த போட்டியின் ஒரு திருப்புமுனையாக மாறியிருந்தது. ஆகவே அபிஷேக் சர்மாவை பொறுத்தவரை 47 பந்துகளில் அதிரடியாக 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டங்கள் 8 அடங்கலாக 100 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தான் அறிமுகமாகி இரண்டாவது போட்டியிலே சதம் பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. 20-20 போட்டிகளிலே சரியாக 100 ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் அவர் ஆட்டமிழந்தை தொடர்ந்து ருத்ராஜ் கேக்வாட் இறுதி நேரம் வரை அதிரடி காட்டியிருந்தார். 4 ஓட்டங்கள் 11, 6 ஓட்டம் 3 அடங்கலாக 47 பந்துகளை எதிர்கொண்டு ஆட்டம் இழக்காத 77 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு ரிங்கு சிங் ஆரம்பத்தில் தட்டு தடுமாறியிருந்தாலும் இறுதி நேரத்தில் அதிரடி காட்ட 22 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டங்கள் 5 அடங்கலாக 48 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்தார். இந்த இரண்டு வீரர்களுக்கிடையில் மூன்றாவது விக்கெட்டுக்காக 36 பந்துகளில் 87 ஓட்டங்கள் அதிரடியாக பெறப்பட்டிருந்தது. பிரிக்கப்படாத ஒரு இணைப்பாட்டமாகவும் கருதப்படுகிறது. இதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 2 விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து மொத்தமாக 234 ஓட்டங்களை இந்திய அணி பெற்றுக் கொடுத்தது. இறுதியாக வீசப்பட்ட 10 பந்து ஓவர்களிலே 160 ஓட்டங்கள் பெற்றிருந்ததும் ஒரு சாதனையாக கருதப்படுகிறது. இதற்கு முன்னதாக 2007ஆம் ஆண்டு ஜோகனஸ்பர்க்கில் நடைபெற்ற போட்டியில் இலங்கை அணி கென்யாவுக்கு எதிராக 159 ஓட்டங்கள் இறுதி 10 ஓவர்களை பெற்றிருந்தது சாதனையாக இருந்தது. அந்த சாதனையை முறியடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்திய அணி. அத்தோடு இன்றைய போட்டியை பொறுத்தவரை 134 ஓட்டங்கள் என்பது சிம்பாப்வேக்கு எதிராக ஒரு அணி பெறப்பட்ட அதிகூடிய ஓட்டமாகவும் கருதப்படுகிறது. இதற்கு முன்னதாக அராரையில் 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 2 விக்கெட்டுகளை இழந்து 229 ஓட்டங்கள் பெற்றிருந்தமை சாதனையாக இருந்தது. அந்த சாதனையும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. சிம்பாப்வே பந்து வீச்சை பொறுத்தவரை முசரபானி மற்றும் மசகாட்சா தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியதோடு இந்த போட்டியில் 235 ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் சிம்பாப்வேயின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் கையா 4 ஓட்டங்கள், மஸ்டி வெஸ்லி மடவேரா 39 பந்துகளில் 4 ஓட்டம் 3, 6 ஓட்டம் 1 ரன்கள் 43 ஓட்டங்கள். பிரைன் பிரானட் 9 பந்துகளில் அதிரடியாக 4 ஓட்டம் 1, 3 6 ஓட்டங்களாக 26 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். இந்த இரண்டு வீரர்களும் இரண்டாவது விக்கெட்டுக்காக 15 பந்துகளை எதிர்கொண்டு 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு போட்டியை எப்படியாவது வெற்றி பெறுவார்கள் என்ற ஒரு அடிப்படையில் துடுப்படுத்தாயிருந்தார்கள். இந்த இரண்டு வீரர்களும் அடுத்தடுத்த ஆட்டம் இழக்க போட்டி திருப்புனையாக மாறியிருந்தது. மேயர்ஸ் 0, சிகர் ராசா அணியின் தலைவர் 4 ஓட்டங்கள் என 46 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள் இருந்து தடுமாறிந்த வேளையில் முதல் 6 பந்து ஓவர்களில் 58 ஓட்டங்களை சிம்பாப்வே அணியால் பெற முடிந்தது. என்றாலும் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் வீழ ஜொனதன் கேம்பல் 10, கிளைவ் மடவர 0 மற்றும் வெலிங்டன் மசகாஷா 1, பிளஸிங் முஷபானி 4 ஓட்டங்கள் 4 ஓட்டங்கள் 36 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு சட்டாரா ஆட்டம் இழக்காது 0 இருந்தார். அதன் காரணமாக 18.4 பந்து வீச்சுகளில் சகல விக்கெட்டுகள் இழந்து 134 ஓட்டங்களை மாத்திரம் பெற முடிந்தது சிம்பாப்வே அணியில். ஆகவே 100 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்று இத்தொடரிலே 1-1 என்ற அடிப்படையில் 2 போட்டிகள் நினைவடைந்து சமநிலையில் முடித்திருக்கிறது. ஆகவே இந்த போட்டியானது 2018ஆம் ஆண்டில் 100 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஜிம்பாப்வேக்கு எதிராக அதிகூடிய ஓட்டங்களை வெற்றி பெற்றிருந்த ஆஸ்திரேலிய அணியாகவும் இருக்கிறது. அதன் பின்னதாக இன்றைய போட்டியில் அந்த 100 ஓட்டங்கள் சமநிலைப்படுத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது இந்திய அணி. பந்து வீச்சை பொறுத்தவரையில் அவேஷ்கான் 3 பந்துகளில் 15 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளையும், முகேஷ்குமார் 3.4 பந்து வீச்சில் 37 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகளையும், ரவி பிஷ்னோய் 4 பந்துகளில் சிறப்பான முறையில் 11 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளையும், வாஷிங்டன் சுந்தர் 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். பந்து வீச்சை பொறுத்தவரையில் சிறப்பாக செயற்பட்டிருந்தாலும் துடுப்பாட்டத்தில் அபிஷேக் சர்மாவுடைய சிறப்பான பங்களிப்பின் காரணமாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக 47 பந்துகளில் 4 ஓட்டம் 7, 6 ஓட்டங்கள் 8 அடங்கலாக 100 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததன் காரணமாக இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக அபிஷேக் சர்மா தெரிமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.